காமனும் நீனாத்த கென்னாத்த காமன் சென்னை சௌராஷ்டிரா கூட்டமைப்பு சமூக மக்கள் கூட்டமைப்பு தெல்ல தெல்ல அவி கெரை பதினெட்டு வருஷ ஹொய சௌராஷ்டிரியன்ஸ் அஸ்கிதனு மெட்ராஸும் ஜிவரியத்தனு ஓட் தகத்த அவத்த முசரியத்தனு ஓட் தகத்த அவத்த முசரியத்தனு தெனு பூரா வீகனு சென்னையும் சேத்த அமைப்புமு மெம்பர்கன் கொத்த முசை தெங்க கெரஞ்சாரிய மென்கான் பித்தர் அவேதீசி சமூக அமைப்பு நவிகின் ஒழுங்கு ஹோய் ஜனநாயக முறைதானு தெல்ல கென்ன படறிய துச கொன்னி காமனுமு தெந்தெனு உறுப்பினர்னு தெங்க தெங்க பஜ ஹோய தெங்க செச்சரியா மெட்ராசும் தெல்ல மாதிரி ராஞ்சாரிய நீ கோன் கோன் காய் காய் தெத்தே தப்பு கெரராக்கி.